ம்,
ஏதாவது மிஸ் பண்றியா?
ஆமா, என் அப்பாவை மிஸ் பண்றேன்.
ஐ, ஏதாவது பொருளை?
பொருளா? சரி தா.
நேற்று தாண்டி கல்யாணம் ஆச்சு.
சரி குடு.
மூணு முடிச்சு நானே போட்டேன்டி.
டேய் தாடா சொல்ல சொல்.
தரவே மாட்டோய். Sir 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 please sir, எப்படியாவது கல்யாணம் பண்ணி வைங்க சார். உங்க பொண்ணு இல்லாமல் இருக்க முடியாது சார். கல்யாணம் பண்ணி தாங்க சார், ப்ளீஸ் சார்.
தம்பி எந்திரிப்பா. என் பொண்ணுக்கு ஃபாரின்ல மாப்பிள்ளை பார்த்து வச்சிருக்கேன்.
சார் நான் பார்த்துக்கிறேன் சார்.
ஏண்டா பொண்ணை இருபத்தி மூணு வருஷமா பாதாம் பருப்பு பிஸ்தா பருப்பு கொடுத்து குஜிட்டிக்கா வளர்த்தா நீ நடுவில் வந்து கொத்தின்னு போ பாப்பியா?
சார் இருபது வருஷம் தான் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க, மீதி மூணு வருஷம் நான் தான் பார்த்துக்கிட்டேன்.
புரியலையே.
மூணு வருஷமா லிவிங்ல இருக்கோம் சார்.
ஆ?
ஒன்றா தான் இருப்போம், ஒன்றா தான் தூங்குவோம், ஒன்றா தான் சாப்பிடுவோம், ஒன்றா தான் குளிப்போம். சார் சார் என்னாச்சு?
அப்பா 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 தண்ணிப்பா.
ஆ.
டேய் ஏன்டா இப்படி பண்ண?
அப்படி தாண்டி பண்ணுவேன். என்ன பண்ணுவ
சொல்ல சொல்ல திருப்பி திருப்பி தம் அடிக்கிற நீ.
நீ? என்ன மைண்ட் ஃபக் பண்ணா நான் தம் அடிக்க தான் செய்வேன்.
உனக்கு கொஞ்சமாவது சீரியஸ்னஸ் புரியுதா? என் வீட்டுல மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க எனக்கு. அதுவும் நம்ம லிவிங்ல இருக்கிறது இன்னும் என் வீட்டுக்கு தெரியாது.
நான் என்ன பண்ண முடியும் அதுக்கு? ஓ, அவனே போய் கல்யாணம் பண்ணிக்கோ.
உனக்கெல்லாம் சொல்லி புரிய வைக்க முடியாது. உன் கூட போய் இருக்கேன் பாரு.
ஏய் நில்ல.
நீ முன்ன மாதிரி இல்ல, என் கூட பெருசா டைமே ஸ்பெண்ட் பண்ண மாட்டேன்ற.
ஏய், உன் கூட தான் நீ டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
டூ டேஸ் ஆயிருக்குமா நம்ம மீட் பண்ணி, அதுக்கப்புறம் இப்பதான் பாக்குறோம்.
எனக்குன்னு வெளியே வேலை இருக்குடி.
ஓ, அப்ப எனக்கு வேலை இல்லையா? சி,
ஏய், எப்பவுமே ஒன்றா இருக்கணும், அதுக்கு நம்ம ஒரே வீட்டில் தாண்டி இருக்கணும்.
லிவில்லாம் என்னால இருக்க முடியாது. நான் வரலப்பா.
ஏய் ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
ஏ வாவ், குட்டி பசங்களாம் செம்ம கியூட்ல.
ஓ, உனக்கு பாப்பாலாம் பிடிக்குமா?
பாப்பானா யாருக்கு தான் பிடிக்காது?
நான் வேணா அதுக்கு ஹெல்ப் பண்ணவா?
ஆ,
ஹெல்ப் ஹெல்ப். ஏய் ஆ, எந்த ஃப்ளோர் போகணும்?
Sixth floor.